இப்படி சொன்னா எப்படி? இல்லையா கல்புமா? இது யாரோட ஹேண்ட் ரைட்டிங் அண்ணா? அழகா இருக்கே. ஓகே, மொத கவர் பிரிச்சாச்சு. யார் இது? அண்ணாவே தான், அண்ணாவே தான். ஏதோ ஃப்ரேம் மட்டும் நல்லா தெரியுது. இதே தான் 4 மாசமா சொல்லிட்டு இருக்கீங்க ஸ்ரீதர் ப்ரோ. சொன்ன வரைக்கும் சந்தோஷம் தான். அழகா இருக்குல்ல. அப்போ அது என்னுடையது இல்லை. ஏன் அண்ணா அப்படி சொல்றீங்க? Vigneswaran, mind your words. யார் நீங்க? என்ன கமெண்ட் போட்டிருக்கீங்க? எவ்வளவு கவர் சிஸ்டர்? எவ்வளவு கவர்னா புரியலையே அண்ணா. வந்துட்டாங்கப்பா. வந்துட்டாங்கய்யா, வந்துட்டாங்கய்யா. வந்ததே ஒரு 4, 5 பேர் தான் இருக்காங்க எங்க லைவ்ல. ஸோ அதுல ஏன்டா நீங்கள் வந்து உசுர வாங்குறீங்க? ம். எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ இருக்கு. அங்கெல்லாம் போய் பேசுங்களேன்டா. உங்களுக்காக தான் தேடி போட்டுட்டு இருக்காளுங்க. ராஜா, வேலுசாமி, தாத்தா, நாளை போய் சேர போற நீயே. இல்ல, இது வந்து இந்த பபுள்ஸ் கவர். சரி.
சரிடா, போய் சேர்றா எங்கிட்டாவது. முருகனுடைய வேல் படத்தை வச்சுக்கிட்டு நீ போடுற கமெண்ட்டை பாரு, வாயிலெல்லாம் வந்துடும். நல்லது பேச தெரியலன்னா உட்காரணும் ஒரு மூலையில, சரியா? இப்படி தேவையில்லாதெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காது. ஓகே, ஓப்பன் பண்ணிட்டேன். பார்க்கலாமா? கல்புமா லைவ்ல இருக்கீங்களா? ஓப்பன் பண்ண போறேன். வரல கல்பம்மா உங்களோட கமெண்ட்டு. இப்பதான் வருது. விக்னேஷ் உன்கிட்ட மட்டும்தான் செருப்பு இருக்கா? சாமி தொட்டு வாயில கவ்வ விட்டு அடிப்பேன். <laughs> ஆ. இப்பதான் கமெண்ட் வருது கல்புமா. ஓகே.